Hello guys, welcome to Smart Hub. இந்த வீடியோவில் நான் கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். நீங்கள் என்னையோட இந்த ட்ரேடிங் ஜேர்னியில் ஃப்ரீ செஷன் நான் உங்களுக்கு செஞ்சு தர போகிறேன். அப்போ இந்த ட்ரேடிங் ஜேர்னியில் நீங்கள் எப்படி முன்னுக்கு கிளாஸ் கன்செப்டை ஃபாலோ பண்ணணுன்ற விஷயத்தை நான் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ நீங்கள் வாட்ஸ்அப் குரூப் ஒன்று எட்டாவிக்கிறீங்க. இது வந்து என்ன பப்ளிக் குரூப். இங்கே என்ன மூணு குரூப்ஸ் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு குரூப்பில் நீங்கள் இருப்பீங்க. இந்த குரூப்பில் தான் வந்து கிளாஸஸ் அப்டேட்ஸ் வரும், சரியா? அப்போ இந்த குரூப்ஸில் என்னென்ன கிளாஸஸ் அப்டேட்ஸ் வரும்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நீங்கள் வந்து ட்ரேடிங் படிக்க முந்தி ட்ரேடிங் பேசிக் விஷயங்களை விளங்கெடுக்கணும், சரியா? பேசிக் நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு படிக்கணும், என்ன ட்ரேடிங் அண்டா என்ன, இதை மாதிரி விஷயங்கள். அப்போ பேசிக் 4 கிளாஸ் இருக்கும். இதை 4 கிளாஸும் டே 1, டே 2, டே 3, டே 4ன்னு சொல்லி இந்த குரூப்ஸில் நான் அப்டேட் பண்ணுவேன், சரியா? அப்போ இதில் டைம் ஈக்கிறாக்கள் வந்து உங்களுக்கு எந்தெந்த டைம் ஃப்ரேம்ஸில் கிளாஸ் அப்டேட்ஸ் வருதோ அந்தந்த டைம் ஃப்ரேம்ஸில் பாசிபிள் ஆகிக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்க. ரிவிஷன் எப்பயுமே வெள்ளி சனி ஞாயிறுன்னு சொல்லி தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும், சரியா? அப்போ டே 1, டே 2, டே 3, டே 4ன்னு சொல்லி 4 கிளாஸ் பேசிக் கிளாஸஸ். அப்போ ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் ட்ரேடிங்க்கும் பிஸ்னஸுக்குமான வித்தியாசங்கள் என்ன, ட்ரேடிங் அண்டா என்ன, பிஸ்னஸ் அண்டா என்னன்னு சொல்லி ஒரு ப்ரொசீஜர் இருக்குது, அதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். அப்போ நான் உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் பண்ண சொன்னேன். அந்த அக்கௌண்ட்டை கட்டாயம் கிரியேட் பண்ணுங்க கிளாஸஸ் ஜாயின் ஆகும் போது. அப்போ அந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்மோட இன்டர்ஃபேஸை பற்றி, சரியா? நாங்கள் ஒரு ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் படிக்க போகிறோம். அந்த ட்ரேடிங் பிளாட்ஃபார்மோட இன்டர்ஃபேஸை பற்றி கம்ப்ளீட்லி நான் உங்களுக்கு செகண்ட் டே செஷனில் சொல்லி தருவேன். அப்போ ஃபர்ஸ்ட் டேல வந்து ட்ரேடிங் அண்டா என்ன, பிஸ்னஸ் அண்டா என்ன, ட்ரேடிங்கும் பிஸ்னஸுக்குமான வித்தியாசங்கள். செகண்ட் டேல வந்து இதை நாங்கள் ட்ரேட் பண்ண போகிற ட்ரேடிங் சைட்டை, ட்ரேடிங் பிளாட்ஃபார்மோட இன்டர்ஃபேஸை பற்றி கம்ப்ளீட் எக்ஸ்பிளனேஷனோடு தருவேன், ரைட்? அப்போ தேர்ட் டே பேசிக் செஷன்ல என்ன நடக்கும்னு சொன்னா, உங்களுக்கு வந்து இந்த ட்ரேட் பண்ற இந்த டிரைவ் ஒன்னு சொல்ற இந்த கம்பெனி யாரு, சரியா? ட்ரேட் பண்ணக்கூடிய டைம் ஃப்ரேம்ஸ், ட்ரேட் பண்ணக்கூடாத டைம் ஃப்ரேம்ஸ், இன்னும் இதை மாதிரி விஷயங்கள், மார்க்கெட்ஸ், எந்தெந்த மார்க்கெட்ஸ்ல நாங்கள் ட்ரேட் பண்ணணும், இதை மாதிரி பேசிக் விஷயங்களை நான் வந்து தேர்ட் டே கிளாஸஸ்ல பேசுவேன், ரைட்? தேர்ட் டே கிளாஸ் முடிஞ்சு ஃபோர்த் டே நடக்கும். ஃபோர்த் டே என்ன பேசுவேன்னு சொன்னா, ஃபோர்த் டேல வந்து ட்ரேட் பண்ணக்கூடிய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் என்ன, ட்ரேட் பண்ணக்கூடிய நாங்கள் என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணணும், ஸ்டேக் மேனேஜ்மெண்ட், மணி மேனேஜ்மெண்ட், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதுல பேசிக் விஷயங்களை மட்டும் நான் உங்களுக்கு இந்த 4 கிளாஸ்ல தருவேன், சரியா? இந்த பப்ளிக் குரூப்ல நீங்க இப்ப அட் ஆகிக்கிற இந்த குரூப்ல வந்து இந்த 4 கிளாஸஸுக்குமான அப்டேட்ஸ் மட்டும்தான் வரும், சரியா? அப்ப நான் first day, second day, third day, fourth டேன்னு சொல்லி அப்டேட் பண்ணிக்கொண்டே இருப்பேன். அப்போ சாட்டர்டே சண்டேஸில் தான் மோஸ்ட்லி, வெள்ளி சனி ஞாயிறு இந்த 3 டேஸில் தான் கிளாஸஸ் நடக்கும். ஜூம் மூலமாக தான் கிளாஸ் நடக்கும். ஜூமுக்கான லிங்க்ஸ் எல்லாம் நான் வந்து உங்களுக்கு குரூப்லேயே போடுவேன். இன்றைக்கு கிளாஸ் இருக்குதுன்னு சொன்னால் இந்த டைமில் கிளாஸ் இருக்குது, இதுதான் ஜூம் லிங்க். அப்போ அந்த ஜூம் லிங்க்ல நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி உங்களுக்கு ஸ்டடி பண்ணிடலாம். அப்போ இந்த பேசிக் 4 கிளாஸையும் பெர்ஃபெக்டா முடிச்சாக்கள், சரியா? இந்த பேசிக் 4 கிளாஸையும் பெர்ஃபெக்டா A to Z ஒரு டவுட்டும் இல்லாம முடிச்சாக்கள் வந்து எனக்கு அப்ளிகேஷன், சரியா, அப்ளிகேஷன் சொல்லி இன்பாக்ஸ்ல மெசேஜ் ஒன்று போடணும். அப்ளிகேஷன் நான் உங்களுக்கு அனுப்புவேன். அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிட்டு நீங்க எனக்கு அப்ளிகேஷனை ஃபோர்வர்ட் பண்ணணும், அனுப்பணும். ரைட். இப்படி அனுப்பினீங்கன்னு சொன்னா நான் உங்களையே வந்து இன்னொரு குரூப்புக்கு ஆட் பண்ணுவேன். அதுதான் ட்ரேடிங் படிச்சு கொடுக்குற குரூப். சரியா? ரெண்டு குரூப் இருக்குது. ஒன்று பப்ளிக் குரூப், இங்கிட்ட யார் வேணுமென்றாலும் மீக்கலும், யாருக்கு வேணுமென்றாலும் அட் ஆகி உங்களுக்கு இந்த பேசிக்காக படிக்கலும். அப்போ இங்கிணைந்து இதை பெர்ஃபெக்டாக கிளியர் பண்ணாக்கள் இந்த ட்ரேடிங் குரூப்ல அட் ஆகுவாங்க. அவங்க கட்டாயம் அப்ளிகேஷன் சொல்லி மெசேஜை போட்டு அந்த அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி என்கிட்ட அப்ளிகேஷனை கேட்டெடுத்து ஃபில் பண்ணி எனக்கு அனுப்பினா நான் அந்த அப்ளிகேஷனை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ட்ரேடிங் செஷன்ஸில் ஆட் பண்ணுவேன். அப்போ இந்த ட்ரேடிங் செஷன்ஸ் குரூப்பில் வந்து, சரியா, இந்த ட்ரேடிங் செஷன் குரூப்பில் வந்து மெயினாகவே எப்படி ட்ரேட் பண்ணுற, என்னென்ன முறையில் ட்ரேட் பண்ணுற, ரியல் அக்கௌண்ட்டில் நாங்கள் எப்படி ட்ரேட் பண்ணுற, ரியலாக சல்லி சம்பாதிக்கிற எப்படின்ற விஷயத்தை தான் நான் இங்கிட்ட இருந்த ட்ரேடிங் செஷன்ஸில் சொல்லி கொடுப்பேன். ரைட். இப்போ நாங்கள் பார்ப்போம் இந்த ட்ரேடிங் செஷன், இந்த ட்ரேடிங் குரூப் செஷன் குரூப்பில் அட்டாவின் அடிக்கே. இப்போ நாங்கள் வந்து இதை 4 கிளாஸையும் முடிச்சிடும். 4 கிளாஸையும் முடிச்சுட்டு ட்ரேடிங் செஷன் குரூப்பில் நாங்கள் இப்போ ஜாயின் பண்ணுறோம். ஜாயின் பண்ண அடிக்க நாங்கள் எப்படி எங்களோட ஸ்டெப் பை ஸ்டெப் நாங்கள் இதை செஞ்சுட்டு போகிறோம், என்னென்ன நாங்கள் இங்கிட்ட ஸ்டடி பண்ணுறோம். இப்போ இங்கே பாருங்கள், இங்கிட்ட ட்ரேடிங் மெத்தட்ஸ் இருக்குது. சரியா? இந்த ட்ரேடிங் மெத்தட்ஸில் நான் உங்களுக்கு 6 ட்ரேடிங் மெத்தட் சொல்லி தருவேன். சரியா? இங்கே நிற்கிற இந்த ட்ரேடிங் மெத்தட் மூணையும், இங்கே நிற்கிற இந்த ட்ரேடிங் மெத்தட் மூணையும் நான் சொல்லி தருவேன். இதில் இந்த ஓவர் அண்டருக்கு ஒரு செஷன், ஈவன் நொட்டுக்கு ஒரு செஷன், மேச்சர்ஸ் டிஃபர்ஸுக்கு ஒரு செஷன், ரைஸ் போலுக்கு ஹையர் லோவர் டச் நோ டச், இந்த மாதிரி 6 கிளாஸ் வந்து ட்ரேடிங் செஷனில் நடக்கும். அப்போ ட்ரேடிங் செஷன் குரூப்பில் இருக்கிறார்கள் நான் எப்படி அப்டேட் பண்ணுவேன்னா, இன்றைக்கு ஓவர் அண்டர் கிளாஸ், நாளைக்கு ஈவன் not class, நாளண்டைக்கு matches differs class, இன்னும் இதை மாதிரி இந்த ஹெடினோட நான் அப்லோட் பண்ணுவேன் உங்களுக்கு டீட்டெயில்ஸ். அப்போ அந்த செஷன்ஸும் அந்த கிளாஸஸும் Zoom மூலமாக தான் நடக்கும். இதெல்லாம் ஃபைனலைஸ் பண்ணிட்டு money management, stake management, trading plans இதெல்லாத்தையும் நான் ப்ராப்பராக படிச்சுட்டு அதுக்கு பிறகு ட்ரேடிங் பிளான் ஒன்றை நீங்கள் எனக்கு சப்மிட் பண்ண பிறகு உங்களுக்கு ரியலில் இன்வெஸ்ட் பண்ணி, டாலர் ரியலில் இன்வெஸ்ட் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ண பிறகு உங்களுக்கு ட்ரேடிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுதான் Class Concept. Free sessions இன்னும் இந்த மாதிரி ப்ராசஸில் தான் நடந்துட்டு போகும்.